உங்களுக்கு எதனால இவ்வளவு கடன், ஏன் இவ்வளவு பிரச்சனைகள், கடன் பிரச்சனைகள்? அன்னைக்கு கடன் இல்லாத ஆட்களே கிடையாது. கடன் எப்படி இருக்கும் ஒருவருடைய வாழ்க்கை, எப்படி கடன் வந்தது, முதல்ல முதல்ல கடன் எப்படி வந்தது இவங்களுக்கு, எப்படி வந்தது அப்படின்னு கேட்டா, முதல்ல விஷயம் போகுது, வருது போகுது, செலவு பண்றது ஏதோ ஒரு செலவு, காரிய காரணம் இல்லாத ஒரு செலவுகள்.
வருது
சமயத்துக்கு அந்த பணம் சம்பாதிக்கிறது அவ்வளோ ஒரு கஷ்டம். ஆனால் இன்னைக்கு செலவு பண்றது ரொம்ப ஈஸி. எப்படி இன்னைக்கு இன்னைக்கு நீங்க நினைச்சீங்கன்னா எப்படி வேணாலும் பணம் கடனா இருந்தது அப்படின்னு சொன்னா சில பேருக்கு ரெண்டாயிரத்தி முப்பத்தி மூணுக்குள்ளேயாவது சில கடன்கள்லாம் அடையறதுக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது சிறப்பா.
பணம் செலவு பண்ணலாம்.
சரி, அப்ப எனக்கு இந்த கடன்லாம் வந்துருது, ஸோ எனக்கு இந்த கடன் அடையக்கூடிய சூழ்நிலைகள் என்ன, நான் என்ன பண்ணணும், நான் எப்போ விளக்கு ஏற்றணும், நான் எனக்கு எப்போ எனக்கு செய்தால் என்னுடைய ராசிக்கு எனக்கு சரியா இருக்கும். ஜனனி ஜென்ம சௌக்கியானாம் வர்தனி குல சம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் லிக்யதே ஜென்ம பத்திரிகா. ஆதித்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனிபியஸ்ச ராகவே கேதவே நமஹா. சோமம் ஆனந்த சம்போதம் சோமார்க்க கிருத சேகரம் தட்சிணாபி அபிமுகம் வந்தே தட்சிணாமூர்த்தி மாசிரயே. எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. உலகெங்கும் வாழக்கூடிய Jothidar Yugam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் வி ராஜ்குமார் சிவாச்சாரியார் பேசுகிறேன். இன்றைய தினம் இந்த பதிவில் நாம் பார்க்கக்கூடியது மிக முக்கியமான ஒன்று. அதாவது இன்றைய காலகட்டத்தில் இன்னைக்கு நம்ம எவ்வளவோ பிரச்சனைகள் இன்னைக்கு நம்ம கடந்து, நம்மளுடைய பன்னிரெண்டு ராசிகளுக்கும் சரி, ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு விஷயத்தில் நம்ம கடந்து வந்துன்னு இருக்கோம். கடன் பிரச்சனைகள் நிறைய இருக்கு. முதல் விஷயம் கடன் பிரச்சனைகள். இந்த கடன் பிரச்சனைகள் வந்து எப்படி பன்னிரெண்டு ராசிக்குமே நான் சொல்ல போறேன். இந்த கடன் பிரச்சனைகள், கடன் வந்ததா, அதே போல் ஆனால் வருமானம் இல்லை, கடன் வந்துருச்சு ஆனால் எனக்கு வருமானம் இல்லை, அதே போல் ஊரே நம்பாத அளவுக்கு எனக்கு கடன் சுமை, எனக்கு கடன் இருக்குன்னு சொன்னால் கூட யாரும் நம்ப மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி இது எல்லாமே உங்கள் தோளில் ஏறின்னு இருக்கு. இப்போ எப்படி இறக்கி வைக்க போறீங்க அப்படிங்கிறது தான் முக்கியமானது. இது எப் இதெல்லாம் எனக்கு எப்போது முடிவடையும், இரவு படுத்தால் கூட எனக்கு தூக்கமின்மை, தூக்கம் கிடையாது அப்படிங்கிறவங்கெல்லாம் இருக்காங்க. இன்றைய தினத்தில் நம்ம வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இது போல் உங்களை பாதிக்கக்கூடிய கர்ம வினைகள், பூர்வ ஜென்ம பாவங்கள் அப்படின்னு கூட சொல்லலாம். குடும்ப ரணங்கள், குடும்பத்தில் சம்பந்தப்பட்ட குடும்ப ரணங்கள் இப்போ ரொம்ப இருக்கக்கூடிய விஷயத்திலே நமக்கு ரொம்ப கஷ்டமான விஷயமா இருந்துன்னு இருக்கு. இப்படியெல்லாம் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நமக்கு ஏன் இந்த மாதிரிலாம் இருக்கு? அதாவது பசிக்கு கூட பைசா இல்லை அப்படின்னு சொல்லலாம். பசிக்கு கூட பைசா இல்லை, பசிக்கிறது ஒன்று சாப்பிடணும்னு நினச்சா கூட பைசா இல்லை நம்ம கையில். சில நேரத்தில் இன்னைக்கு எத்தனையோ பேர் அந்த மாதிரிலாம் இருக்காங்க. அதுக்கு தான் அந்த வார்த்தையை சொன்ன, பசிக்கு கூட பைசா இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. சார் சார் ஏதாவது விற்கிறவங்க கூட என்ன சொல்லுவாங்க, சார் இந்த பொருள் வாங்கி காட்டாலும் பரவாயில்ல சார், ஒரு பத்து ரூபாயாவது கொடுங்க சார், ஏதாவது சாப்பிட ஒரு டீ சாப்பிடையாவது காசு கொடுங்க சார்னு கேட்குறவங்களாம் இருக்காங்க.
அப்படியெல்லாம் இருக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தில் இன்னைக்கு வந்து பார்த்து பார்த்துன்னு இருக்கோம். உங்கள் ஜாதகத்தில் பூர்வ ஜென்ம பாவம் என்ன, இந்த கடன் இவ்வளவு இருக்கிறதுக்கு பூர்வ ஜென்ம பாவம் என்ன? சில பேர் கோடிக்கணக்கில் எல்லாம் பணத்தை விட்டுட்டு இருக்காங்க. சில பேர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா லட்சக்கணக்கில் அவங்கவுங்களுடைய தகுதிக்கு தகுந்தாற் போல சில பேர் பணத்தெல்லாம் விட்டுட்டு இன்னைக்கு இருக்காங்க. உங்கள் பண நெருக்கடி தீர்வுக்கு என்ன பரிகாரம் அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்க போறீங்க. இது உங்கள் ஜென்ம ரகசியம். அதற்கான தீர்வு இன்று உங்கள் கையில் வரப்போகிறது என்று சொல்லி முதல் ராசியாக மேஷ ராசியிலிருந்து நம்ம பன்னிரெண்டு ராசிக்கான இந்த கடன் தீர்வதற்கான விஷயம் என்ன, எதனால கடன் வந்தது என்னங்கிறத நம்ம இப்பொழுது விரிவாக பார்க்க போகிறோம். ரிஷபராசி நேயர்களே, உங்களுக்கான பதிவு இது. கிருத்திகை நட்சத்திரம் ரிஷபராசி, ரோஹிணி நட்சத்திரம் ரிஷபராசி, மிருகசீரிஷ நட்சத்திரம் ஒன்று ரெண்டு பாதத்தில் இருக்கக்கூடிய ரிஷபராசி. இந்த ரிஷபராசி அப்படின்னு சொல்லும் பொழுது இவங்களுக்கு எதனால இவ்வளவு கடன், ஏன் இவ்வளவு பிரச்சனைகள், கடன் பிரச்சனைகள்? அன்னைக்கு கடன் இல்லாத ஆட்களே கிடையாது. பன்னிரெண்டு ராசியில ஆறு ராசிக்கு தாங்க கடன் இருக்கு, ஆறு ராசிக்கு கடனே இல்லை அப்படின்னு சொல்ல முடியுமா? இல்லை ஒன்பது ராசிக்கு தாங்க கடன் இருக்கு, மித்த மூணு ராசிக்கு கடனே இல்லாத வாழ்க்கை வாழறாங்க அப்படின்னு சொல்ல முடியுமா? கிடையவே கிடையாது. எவ்வளவு பெரிய கோடீஸ்வரனாக இருந்தாலும் அவனுக்கு ஒரு கடன் அப்படிங்கிறது இருக்க தான் இருக்கும். கடன் இல்லாத வாழ்க்கையே கிடையாது, கடன் இல்லாத மனிதர்களே கிடையாது. அவங்கவுங்க தகுதிக்கு ஏற்ற மாதிரி அந்தந்த கடன் இருக்கு, அவங்கவுங்க வருமானத்துக்கு ஏற்ற மாதிரி அவன் அவனுக்கு கடன் இருக்கு. கடன் இல்லாத ஆட்களே கிடையாது. அதுலேயும் முக்கியமாக நம்ம சொல்லணும் அப்படின்னு சொன்னால், இன்னைக்கு ஒரு இன்னைக்கு வந்து மாதம் ஒரு லட்சத்து இருபதாயிரம் ரூபா சம்பாதிக்கிறான்னு சொன்னால் அவனுக்கு மாதம் குறைஞ்சபட்சம் அவனுக்கு வந்து ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் எழுபதாயிரம் வரைக்கும் வீட்டுக்கு பணம் கட்டணும், அதுக்கு பணம் கட்டணும், ஏதாவது ஒரு விஷயத்துல அவன் கடன் வச்சுட்டே தான் அவன் அவன் நிலைக்கேற்ற மாதிரி கடன் இருக்க தான் இருக்கும். அப்போ இந்த மூணு ராசிக்கு நம்ம அந்த கடனை பற்றி மட்டுமே தான் நம்ம பேசுகிறோம். இந்த கடன் எப்படி இருக்கும், ஒருவருடைய வாழ்க்கை எப்படி கடன் வந்தது, முதல்ல முதல்ல கடன் எப்படி வந்தது, இவங்களுக்கு எப்படி வந்தது அப்படின்னு கேட்டால், முதல்ல விஷயத்துல வந்து பண செலவில் கட்டுப்பாடு கிடையாது. இந்த மூணு ராசிக்கு ஒரு கட்டுப்பாடு இருக்கணுமா வேண்டாமா? பண விஷயத்துல, பணம் செலவு பண்றதுல, பணம் கொடுக்கறதுல, பணம் பாதாளம் வரை பாயும்னு சொல்றாங்கன்னா பணத்துல ஒரு செலவு பண்றதுல ஒரு கட்டுப்பாடு வேணும். அந்த கட்டுப்பாடு இவங்க கிட்ட இல்லை. வருது போகுது, வருது போகுது, செலவு பண்றது ஏதோ ஒரு செலவு, காரிய காரணம் இல்லாத ஒரு செலவுகள் சமயத்துல குடும்பத்திற்காக செலவு கேட்டால் நான் குடும்பத்துக்காக செலவு பண்ணினேன்னு சொல்றது பெருமையா. நான் குடும்பத்துக்காக செலவு பண்ணினேன், கடன் வாங்கி அதுக்கு செலவு பண்ணினேன், கடன் வாங்கி இதுக்கு செலவு பண்ணினேன் அப்படின்னு சொல்லி பெருமைக்காக சொல்றது. மூணாவது நண்பர்கள் மூலமாக கடன். நண்பர்கள் மூலமாக, உற்ற நண்பர்கள் மூலமாக கடன். அவன் கடன் வாங்கிட்டு கொடுக்காம கடன் வாங்கிட்டு நண்பர்கள் ஃப்ரெண்டு கேட்டான்னு பணம் கொடுத்துட்டு இந்த மாதிரியான சில பிரச்சனைகள்லாம் இருக்கு. அடுத்ததாக நம்பிய கடன். நம்பிய கடன் என்ன தெரியுமா? நம்பிய கடன் ஒரு விஷயம் இருக்கு. என்னென்ன, நமக்கு ரொம்ப ரொம்ப வேண்டப்பட்டவங்களா இருப்பாங்க, ரொம்ப ரொம்ப வேண்டப்பட்டவங்களா இருப்பாங்க. அவங்க சொல்லுவாங்க, சார் எனக்கு ரொம்ப சில பிரச்சனைகளாக இருக்குது, எனக்கு ஒரு கடனை ஒரு இருபத்தஞ்சு லட்சம் கொடுங்க, முப்பது லட்சம் கொடுங்க, எப்படியாவது நான் உங்களுக்கு வந்து திரும்ப கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இருபத்தஞ்சு லட்சம் முப்பது லட்சம், ஒரு லட்சம் ரூபாய் ரெண்டு லட்சம் ரூபாய் இல்லை, இருபத்தஞ்சு லட்சம் முப்பது லட்சம் கேட்குறாங்க. அப்போ இவங்க விட்டுற நம்ப இவங்க என்ன சோர்ஸு என்ன ஏதெல்லாம் எதுவுமே கேட்காம இருக்கிறது எல்லாத்தையுமே நகை வரைக்கும் எல்லாத்தையும் வச்சு விற்று அவங்க கடன் கேட்குறாங்களே அப்படின்னு சொல்லி வட்டிக்கு கேட்குறாங்களேன்னு சொல்லி எல்லாத்தையும் பண்ணி கொடுத்துட்டா அந்த கொடுத்த பணம் வராமல் இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் நம்பிய கடன் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்பிய கடன் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கடன் வராமல் இருக்கிறது. அப்போ இந்த மாதிரியெல்லாம் இருந்தால் என்ன அர்த்தம் சொல்லுங்க பார்க்கலாம். இந்த மாதிரியெல்லாம் பணம், அதாவது இப்போ ஒரு இன்னைக்கு பணம் சம்பாதிக்கிறது எவ்வளோ கஷ்டம் தெரியுமா? இன்னைக்கு ஒரு ரூபாய் பணம் சம்பாதிக்கிறது இன்னைக்கு ஒவ்வொருத்தர் அவங்க உங்களுக்கு இன்னைக்கு நீங்கள் வண்டியில் பைக்கில் போங்க, காரில் போங்க, இன்னைக்கு மற்றவர்களை எல்லாரையும் நீங்கள் பார்த்துட்டே நீங்கள் போங்களேன். ஒருத்த ஒருத்தன் இந்த பணம் சம்பாதிக்கிறதுக்கு எவ்வளவு வேஷங்கள் போடுறான், எவ்வளவு கஷ்டங்கள் அனுபவிக்கிறாங்கிறது தெரியும். மூட்டை தூக்குறவன்லேருந்து இன்னைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், இன்னைக்கும் சிட்டியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த வண்டி மாடு இழுத்துட்டு போகிறாங்க இல்லையா, அது வண்டி மாடு இழுத்துன்னு போகிறதில்ல, மனுஷன் இழுத்துட்டு போகிறான். இன்றைக்கும் அவ்வளோ ஒரு பாக்ஸ் அது இதுன்னு வச்சு அவன் இழுத்துட்டு போகிறான். ஏதோ சில நல்ல உள்ளங்கள் இருக்கிறதுனால போகும்போது தண்ணி வாங்கி கொடுக்கறது, ஏதாவது அவங்களுக்கு ஒரு ஜூஸ் வாங்கி கொடுக்கறது, ஏதோ ஒரு விஷயத்த பண்ணி கொடுத்துட்டு போகிறாங்க. இன்றைக்கி அந்த பணம் சம்பாதிக்கிறது அவ்வளோ ஒரு கஷ்டம். ஆனால் இன்றைக்கி செலவு பண்ணுறது ரொம்ப ஈஸி. எப்படி இன்னைக்கு இன்னைக்கு நீங்கள் நினச்சிங்கன்னா எப்படி வேணாலும் பணம் செலவு பண்ணலாம், ஊதாரித்தனமாக செலவு பண்ணலாம். சில பேர் அப்படி செலவு பண்ண மாட்டாங்க. பணம் சம்பாதிக்கிறவனுக்கு தான் அதோடைய கஷ்டங்கள் தெரியும். பணம் சம்பா தான் கஷ்டப்பட்டு வேர்வை சிந்தி வந்து ஒரு ரூபாய் சம்பாதிக்கிறவனுக்கு தான் அதோடைய கஷ்ட நஷ்டங்கள் தெரியும். இதை எப்படி செலவு பண்ணணும், எப்படி சேர்த்து வைக்கணும், எப்படி பண்ணணும் அப்படிங்கிறது. அப்படியெல்லாம் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இன்னைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு உங்களுக்கு திரும்பவும் வருமானம் வரும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் திரும்பவும் உங்களுக்கு ஒரு வருமானம் வரும், காத்திருக்கு. அந்த வருமானத்தை நீங்கள் நல்லா பயன்படுத்திக்கோங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல செய்திகள், நல்ல விஷயங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக வரும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு அமௌண்ட் வரும். கண்டிப்பாக உங்களுடைய சில சில கடன்கள்லாம் அடையும். சில சில இப்போ எது இதெல்லாம் கொடுத்துருக்கிறது கூடிய சில விஷயங்கள்லாம் உங்களுக்கு தேடி வரத்துக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்கும். சகோதர வழிகள் செலவுகள் அதிகரிக்கும், கொஞ்சம் பார்த்துக்கோங்க. சகோதரன் சகோதரி வழியில் சுப செலவுகள்லாம் கொஞ்சம் வரதான் வரும். ஸோ அதெல்லாம் நீங்கள் கொஞ்சம் கரெக்டாக உங்களுடைய படி மெயின்டைன் பண்ணிக்கணும். கடன் எனக்கு எப்போ முழுமையாக அடையும் அப்படின்னு கேட்டால் சில பேருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டுலலாம் முழுமையாக கொஞ்சம் கடன் அடையிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. லாங் டேர்ம் கடனாக இருந்தது அப்படின்னு சொன்னால் சில பேருக்கு ரெண்டாயிரத்தி முப்பத்தி மூணுக்குள்ளேயாவது சில கடன்கள்லாம் அடையிறதுக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது சிறப்பாக இருக்குது. சரி, அப்போ எனக்கு இந்த கடன்லாம் வந்துடுது, ஸோ எனக்கு இந்த கடன் அடையக்கூடிய சூழ்நிலைகள் என்ன, நான் என்ன பண்ணணும், நான் எப்போ விளக்கேற்றணும், நான் எனக்கு எப்போ எனக்கு செய்தால் என்னுடைய ராசிக்கு எனக்கு சரியாக இருக்கும். புதன்கிழமை நீங்கள் எடுத்துக்கோங்க. பொண்ணு கிடைச்சாலும் புதன் கிடைக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் புதன்கிழமை அன்னைக்கு எடுத்துக்கோங்க.
புதன்கிழமை அன்னைக்கு அதிகாலையில் பிரம்ம முகூர்த்த வேளையில் ஒரே ஒரு நெய் தீபம் ஒரு பேப்பரில் எழுதி வச்சுக்கோங்க. எனக்கு இவங்கெல்லாம் பணம் கொடுக்கணும், என்னுடைய கடன் இவ்வளவு இருக்குது, மஞ்சள் நாலு பக்கம் மஞ்சள் தடவி சுவாமிகிட்ட மடித்து உங்கள் குலதெய்வத்தா பேரை எழுதி பத்திரமா சுவாமிகிட்ட வச்சு அந்த விளக்கு ஏற்றிட்டு வாங்க. குறைஞ்சபட்சம் பதினஞ்சு நாள், முப்பது நாள், நாற்பத்தஞ்சு நாள், ஒரு மண்டலம் அந்த மாதிரி விளக்கு ஏற்றிட்டு வாங்க. அப்படி நீங்கள் விளக்கேற்றி விளக்கேற்றிட்டு வரக்கூடிய சூழ்நிலையில் இப்போ இந்த நட்சத்திர ராசிக்காரர்கள் வேலைக்கு போகிறீங்க, பிஸ்னஸ் பண்ணுறீங்க, அன்றாட தொழில் நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கான மந்திரம் இது. இந்த மந்திரத்தை தினமுமே நீங்கள் சொல்லுங்கள். இதெல்லாம் நான் முதல்ல எடுத்த உடனே ஒரு சில விஷயம் சொன்னேன். குரு ஃபஸ்ட்டு இந்த ஜாதக ஸ்லோகம் சொல்லியிருப்பேன், அடுத்தது கிரகநிலைகளோட ஸ்லோகம் சொல்லியிருப்பேன், அடுத்தது குரு ஸ்லோகம் சொல்லியிருக்கேன். கொஞ்சம் இன்னைக்கு விநாயகரோட இதை விடுத்து இன்னைக்கு ஒரு குரு ஸ்லோகம் சொன்னதுக்கு அப்புறமா ஒரு திருக்குறள் ஒன்று சொன்னேன். எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு அப்படின்னு சொன்னேன். யாராவது ஒரு நல்ல விஷயங்கள் சொல்லி கொடுத்தாங்கன்னு அந்த விஷயத்தை நீங்கள் கேட்டு உங்களுக்கு நீங்கள் அதை படி செய்யணும் அப்படிங்கிறது. நல்ல விஷயத்தை யார் சொல்லி கொடுத்தாலும் இப்போ இந்த வீடியோ நீங்கள் உலகெங்கும் பார்க்கக்கூடிய இந்த வீடியோ இந்த வீடியோ உங்கள் கண்ணில் பட்டெடுத்து அப்படின்னு சொன்னால் இந்த ஸ்லோகத்தை நீங்கள் கற்றுட்டீங்கன்னு சொன்னால் ஒரு குரு மூலமாக நீங்கள் கற்றுட்டீங்கன்னு அர்த்தம். அப்போ இந்த ஸ்லோகத்தை நீங்கள் சொல்ல சொல்ல உங்கள் வாழ்க்கையில் சீக்கிரமாக உங்களுடைய கடன் அடைந்து அமோகமாக உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் இருப்பீங்க. என்ன நீங்கள் ஸ்லோகம் சொல்லணும்? ஓம் ஐம் ஹ்ரீம், ஓம் ஐம் ஸ்ரீம் சொல்லணும். ஃபர்ஸ்ட் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓம் ஐம் ஸ்ரீம் குபேர மகாலட்சுமி தனவிருத்திம் குரு குரு. ஓம் ஐம் ஸ்ரீம் குபேர மகாலட்சுமி தனவிருத்திம் குரு குரு. ஓம் ஐம் ஸ்ரீம் குபேர மகாலட்சுமி தனவிருத்திம் குரு குரு. அதாவது ஓம் ஐம் ஸ்ரீம் சொல்றோம் இல்லையா, அது வந்து மூல மந்திரம். குபேர மகாலட்சுமி நம்ம அம்பாளை வேண்டிக்கணும். தன விருத்திம், தனம்னு காசு, விருத்திம்னு அதிகமாக்குறது, ஆகர்ஷணன்னு அதிகமாக்குறது. அப்போ தன விருத்திம் குரு குரு. அப்போ நீங்கள் இதை சொல்ல சொல்ல உங்களுடைய வாழ்க்கை மேம்படும். கடன் அதிகமாக இருக்கா, ரொம்ப மன மன உளைச்சலாக இருக்கா, நீங்கள் செல்ல வேண்டிய ஆலயம் உப்பிலியப்பன் கோயிலுக்கு ஒரு முறை போயிட்டு வாங்க. உப்பிலியப்பன் கோயிலுக்கு ஒரு முறை போயிட்டு உங்கள் மனசார நல்லா பிரார்த்தனை பண்ணிட்டு வாங்க. என்னுடைய சீக்கிரமாக என்னுடைய கடன்லாம் அடையணும், எனக்கு நிறைய நல்ல விஷயங்கள்லாம் நடக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு முறை உங்களுக்கு டைம் கிடைக்கும்போது கண்டிப்பாக நீங்கள் போயிட்டு வாங்க. நிறைய மாற்றத்தை கண்டிப்பாக நீங்கள் பார்ப்பீங்க. சுபம், வாழ்க வளமுடன். அடுத்ததாக இந்த கடன் சம்பந்தமான சில விஷயங்கள்லாம் நான் இப்போ நான் சொல்லியிருக்கேன். இதற்கான தீர்வுகள் உங்களுக்கு தெரியணும். இதற்கான விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு என்னென்ன விஷயங்கள் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்களோ டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குது. நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி ஒரு குறைந்த கட்டணத்தோடு ஏன் உங்களுக்கு என்ன கடன் இருக்குது, எந்த ஆலயம் நீங்கள் செல்ல வேண்டும், அதற்கான முறையான சில ஹோமங்கள் என்ன பண்ணிக்கலாம், என்ன பண்ணி என்ன செஞ்சு வச்சுட்டா நமக்கு வருமானம் நமக்கு தொடர்ந்து நமக்கு வரும், அதன் மூலமாக நமக்கு கடன் அடையும் அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குது. உங்களுக்கு எப்போ நேரம் கிடைக்கிறதோ அப்போது ஒரு அரை மணி நேரம் ஜோதிடர்கிட்ட நீங்கள் என்கிட்ட நீங்கள் பேசி, இது எனக்கு இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்குது, இந்த பிரச்சனைக்கு என்ன தீர்வு, எனக்கு தொழில் மூலமாக கடன் வந்தது, எனக்கு பிள்ளைகள் மூலமாக கடன் வந்துருச்சு, என்னுடைய சொத்துக்கள் மூ எல்லாம் வந்துரும்னு நினச்சி எனக்கு கடன் வந்துருச்சு, அப்படிலாம் நிறைய விஷயங்கள் இருக்குது. இந்த கடன் எப்படிங்கிறத நம்ம நீங்கள் டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குது, நீங்கள் கால் பண்ணி நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சுபம்.